ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் ஒரு 3 பெஸ்ட் ஸ்டாக் இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ஸில் பார்க்கலாமா? ஏன் சொல்கிறேன்னா, ஒரு சைடு இஸ்ரேல் ஈரான் வேர்ல்டு ஃபுல்லாகவே வார் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் கொண்டு வந்த டரிஃப்னாலையும் இங்கேயுமே அதிகமான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. இதனாலேயே நம்ம இந்தியா மார்க்கெட் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக புரியும். மேலேயும் போக முடியல, அதே சேம் டைம் இங்கே கீழே வர முடியல, ஒரு சைடு வேஸ்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். கொஞ்சம் மேலே போச்சுன்னா அரௌண்ட் அதுக்கடுத்து கீழே வந்துடுது, அண்ட் அகைனுமே மேலே போகுது, அண்ட் அதுக்கடுத்து கீழே வருது, அண்ட் அகைனுமே மேலே போயிடுது. ஓரளவுக்கு மேலே போய் ஒரு புதுசான ஒரு பாசிட்டிவான ஒரு மேலே போகணும்னு நினச்சிச்சு, இருந்தாலும் திரும்ப கீழே வந்துட்டு அண்ட் திரும்ப இப்போ மேலே போய் அகைன் கீழே வந்துட்டு இருக்கு. இது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இன்னும் இங்கே சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 24,500 லெவல்லேருந்து அண்ட் சேம் டைம் 24,000 இங்கே 900 லெவல் இருக்குல்ல, இந்த ரேஞ்ச் பவுண்ட்குள்ளேயே தான் ஸ்டாக் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே மேலே கீழே அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் சுற்றிக்கிட்டே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் ஸ்விக்கி. இந்த கம்பெனி இதுவுமே இப்போ கரண்ட்டாக ஃபண்டமெண்டல்ஸாக இருக்கட்டும் இல்லை ஃபைனான்சஸாக இருக்கட்டும் எதுவுமே இங்கே பெட்டராகவே இல்லை. ஏன்னா பட் இருந்தாலுமே கம்பெனிக்கு பிஸ்னஸ் மாடல் வந்து ஃபியூச்சர் க்ரோத் பார்த்தீங்கன்னா இங்கே பெட்டராக இருக்கிறது பொட்டன்ஷியல் வந்து இங்கே பார்க்க முடியுது. ROCE return on capital employed, same time ROE return on equity, இது ரெண்டுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே நெகட்டிவாக தான் இருக்குது, அந்தளவுக்கு பெட்டராக சொல்கிற அளவுக்குலாம் எதுவுமே இல்லை. ப்ரமோட்டர் ஹோல்டிங் இங்கே சுத்தமாக இல்லவே இல்லை. இது ரொம்ப பெரிய disadvantage. Quarterly result and same time இங்கே every year profit and loss statement இங்கே பார்த்துச்சுன்னா கிளியராக பார்க்க முடியும். நம்பர்ஸ் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே சேல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது எவ்ரி இயர் இங்கே க்ரோ ஆகிட்டே இருக்குது. நம்பர்ஸ் நல்லா கிளியராக பார்க்கலாம். 21ல் 2500 இருந்துச்சு, அடுத்தது 5700, 8200, அடுத்தது 11,000. அண்ட் இப்போ கரண்ட்டாக வந்து மார்ச் 25 ஃபைனான்ஷியல் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 15,000 கோடி இங்கே சேல்ஸ் வந்து நம்பர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறத நல்லா கிளியராக பார்க்கலாம். என்னதான் இங்கே பிஸ்னஸ் பண்ணாலும் ரொம்ப சிம்பிள் தான். எப்போ நான் எதையோ விற்கிறேன், எதையோ சேல் பண்ணிட்டு போகிறேன், கடைசியில் வர ப்ராஃபிட் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் இங்கே கரெக்டாகவே இல்லை. ஆல்மோஸ்ட் இங்கே எல்லா இயருமே பார்த்தீங்கன்னா இங்கே நெகட்டிவ்ல தான் இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து ஃபைனலாக இங்கே பார்க்க முடியுது. லாஸ்ட் இயர் நெகட்டிவ்ல 2300 கோடுது இங்கே நெட் ப்ராஃபிட் நெகட்டிவ்ல இருக்குது. அதே இப்போ கரண்ட்டாக வந்ததில் 3000 கோட்ஸ்க்கு மேலே ப்ளஸில் வந்து இங்கே நெகட்டிவாக இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. இந்த கம்பெனியை இங்கே சிம்பிளாக கம்பேரிசன் பண்ணுற மாதிரினா நம்ம இங்கே ஜொமேட்டோ கூட ரொம்ப ஈஸியாக கம்பேரிசன் பண்ணிடலாம். ஜொமேட்டோவுமே நல்லா கிளியராக பாருங்கள். ஒரு டைமில் இதே மாதிரி தான் இருந்துச்சு. மார்ச் இங்கே 2021ல் சேல்ஸ் ஆல்மோஸ்ட் வந்து 1900 கோட்ஸ் இருந்துச்சு. அடுத்தது 4000 கோட், அடுத்தது 7000, அப்புறம் 12,000. இப்போ பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 20,000 கோடுது. இங்கே சேல்ஸ் வந்து நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். சேல்ஸ் வந்து எவ்ரி இயர் இங்கே க்ரோ ஆகிட்டே இருக்குது. ஏன்னா அதே சேம் டைம் இவங்களுதுமே நெட் ப்ராஃபிட் பாருங்கள். மார்ச் 21ல் 800 கோட்ஸ், இது நெகட்டிவ்ல இருக்குது. அதே மாதிரி 1000 கோட்ஸ், அடுத்தது 900 கோட்ஸ். அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் 2 இயர்ஸில் நெகட்டிவ்ல இருந்த நெட் ப்ராஃபிட்டை இங்கே பாசிட்டிவாக மாற்றி 350 கோட்ஸ், அடுத்தது இங்கே 500 கோட்ஸ் 27 527 க்ரோர்ஸுக்கு ஒரு நல்ல பெட்டர்னா இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே மொமெண்டமில் அதுவும் பாசிட்டிவாக இங்கே கொண்டு வந்துட்டாங்க. ஜொமேட்டோ இங்கே என்ன பிஸ்னஸ் மாடலில் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க, அதே சேம் காப்பி தான் இந்த ஸ்விக்கியுமே இவங்களுமே பிஸ்னஸ் மாடல் நல்லா கிளியராக பார்க்க முடியும். உங்களுக்கே தெரியும், இதை பற்றி அதிகமாக சொல்ல தேவையில்ல. இவங்க பிஸ்னஸ் மாடல் தான் சிம்பிளாக சொல்லணும்னா ஆன்லைன்ல ஃபுட் டெலிவரி பிஸ்னஸ் தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்விக்கிக்குமே இங்கே ஜொமேட்டோ மாதிரியே சேமாக வந்து இங்கே பாசிட்டிவான ரிசல்ட்டை போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம்ஸ் வந்து இங்கே எடுக்கும். டெக்னிக்கல்ஸ்க்கு நீங்கள் நல்லா கிளியராக ரீட் பண்ண முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஸ்டார்டிங்காக வந்தப்போ ஒரு ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு டவுனாக இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து 40% கிட்ட கீழே தான் இப்பயுமே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டெக்னிக்கல்ஸ்க்குமே எங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்துச்சுன்னா ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் லாஸ்ட் ஒரு 2 டேஸ் இங்கே ட்ரேடிங் செஷன் இருக்குல்ல, அதுவுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல ப்ராஃபிட் ரிட்டர்ன் இங்கே தந்திருக்கு. ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 9% வரைக்கும் மேலே போச்சு. அண்ட் இப்பயுமே ஒரு அரௌண்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 5 ஒரு 6% வந்து பாசிட்டிவாக தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஆல்ரெடி இங்கே கீழே டவுன்லேருந்து எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் தந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு சேஃப் சைடுக்கு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 25% கிட்ட ஒரு செம்மையான அதுவும் மேசிவான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கேயுமே ஆல்ரெடி கிடச்சிருச்சு. இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே வரப்போகிற டைமில் ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களும் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அதுவும் இன்டெப்த்தில் அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் மணியும் இங்கே மேக் பண்ணலாம். என்னோடய கோர்ஸுமே ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே ஃபுல் டீட்டெயிலாக ஒவ்வொரு கிளாஸ்லேயுமே ஃபுல் டீட்டெயிலாக இங்கே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாகவே இங்கே கிளாஸ் ஃபீஸ்னால் ஒரு 10,000 தான் சேல் பண்ணிகிட்டு இருப்பேன். ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப கம்மியான டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே 1300ன்னு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபருமே அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, ஜஸ்ட் லிமிட்டட் டைமுக்கு மட்டும்தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க் தந்திருக்கேன். ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லைஃப் டைம்க்கு லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஸ்டாக் ஜேகே பேப்பர். இந்த கம்பெனி இங்கே பேப்பர் செக்டரில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இங்கே பெரிய பெரிய கம்பெனிஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே இந்த கம்பெனி தான் இங்கே பேப்பர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஈவன் வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்டில் பார்த்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு கிளாஸாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே பேப்பர் வந்து இங்கே யூஸ் பண்ணாமல் இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா பேப்பர் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக வந்து அது டிஸ்போசல் ஆகிடும். அதனால் வந்து பிளாஸ்டிக் அதிகமாக யூஸ் பண்ணுறதை விட அதிக இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பேப்பர்ஸ் தான் வந்து இப்பயுமே ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் இந்த கம்பெனியுமே ஃபியூச்சரில் ஒரு நல்ல பெட்டரான, அதுவும் க்ரீன் எனர்ஜி இது என்விரான்மெண்ட்டில் இருக்கிறது ஈஸியாக வந்து இதை வந்து டிஸ்போஸ் பண்ண முடியும். அதனால் இந்த கம்பெனியுமே ஃபியூச்சரில் ஒரு நல்ல பெட்டரான க்ரோத் இருக்கிறதுன்னு எங்கேயுமே கிளியராக பார்க்க முடியுது. கம்பெனி இங்கே மார்க்கெட் கேப்புமே வெறும் ஜஸ்ட் 5900 க்ரோரில் இருக்கிற ஒரு ரொம்ப சின்ன ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் பிஇயுமே கிளியராக பார்க்கலாம். இங்கே 14ல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே 16ல் இருக்கும். உங்களுக்கு நல்ல கிளியராக தெரிஞ்சிருக்கும்.
இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே சொல்லிச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத ரொம்ப சிம்பிளாகவே இங்கே பார்க்கலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் இங்கே சேல்ஸ் நல்லா கிளியராக பார்க்க முடியும். எவ்ரி இயர் இங்கே நம்பர்ஸில் கண்டினியூவாக க்ரோ ஆகிட்டு இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். இதே லாஸ்ட் ஒரு 4 இயர்ஸ்லேருந்து எடுத்தால் 3900 இருந்துச்சு, அடுத்த 6400, அப்புறம் 6600, இப்போ கரண்டாக பார்த்தீங்கன்னா 6700ல் ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவாக இங்கே சேல்ஸ் வந்து இங்கே க்ரோ ஆகிட்டு இருக்கிறத கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இது மட்டும் இல்லை, ஆல்மோஸ்ட் இங்கே நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே ஃபைனலாக இதுவுமே கிளியராக பார்க்கலாம். ஒரு லாஸ்ட் 4 இயர்ஸில் 500 க்ரோர்ஸ் இது இங்கே நெட் ப்ராஃபிட், அடுத்தது 1200, அடுத்தது 1100. ஏன்னா அதே வந்து இந்த டைம் பார்த்தீங்கன்னா மார்ச் 25ல் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட் இங்கே 412 க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ரெண்டு ரீசன் வந்து இங்கே கிளியராக பார்க்கலாம். ப்ரீவியஸாக இருக்கிற எல்லா இயர்ஸையுமே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினை இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 20%லேருந்து ஒரு 24% ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா அதே வந்து கரண்ட்டாக இருந்தால் இப்போ மட்டும் பாருங்கள், வெறும் ஜஸ்ட் இங்கே 14% தான் இங்கே ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்குது. இதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப அடி வாங்கினதுக்கான ஒரு மெயின் இடம். அதே சேம் டைம் இன்னொன்றுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கம்பெனி இங்கே கவர்மெண்ட்டுக்கு கொடுக்குற டேக்ஸ் இருக்குல்ல, அந்த டேக்ஸையுமே இந்த வருஷம் வந்து கரெக்டாக தந்திருக்காங்க. அதே லாஸ்ட் ஃபைனான்சியல் இயர்ஸில் அவங்க கரெக்டாக தரல. ஆல்மோஸ்ட் கிளியராக பார்க்கலாம். இங்கே 14% தான் லாஸ்ட் இயர் தந்தாங்க. ஏன்னா அதே வந்து இந்த கரண்ட் இயரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 22% அவங்க ப்ராப்பராக வந்து டேக்ஸ் பே பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த அளவுக்கு இங்கே நம்பர்ஸ்லேயுமே ஒரு மேசிவான டிஃப்ரென்ஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. Operating profit margin and same time இங்கே டேக்ஸ் இங்கே ரெண்டுமே வந்து இங்கே ப்ராப்ளம் ஆனதுனால தான் நம்மளால் ஃபைனலாக இருக்கிற நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே டவுன் ஆயிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இந்த ரெண்டுமே வந்து ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து ப்ராப்பராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இங்கே கம்பெனி இது நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே பாசிட்டிவாக வந்து க்ரோ ஆயிருக்கும். CWIP capital work in progress இதுவுமே சொல்ல தேவையில்ல. எங்கேயுமே நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. லாஸ்ட் இயரில் இங்கே 66 தான் இருந்துச்சு. ஏன்னா அதே இந்த இயரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே 92 க்ரோர் இங்கே CWIP இருக்குது. இதனாலேயுமே வரப்போகிற அப்கமிங் இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அப்கமிங் இயர்ஸ்னு சொல்ல முடியாது, ஒரு கொஞ்சம் டைம்லேயே வந்து ஒரு நல்ல பெட்டரான ரெவின்யூ சேல்ஸ் வந்து ஆல்ரெடி இங்கே இன்க்ரீஸில் தான் இருக்குது. அட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா இங்கே பாசிட்டிவ் வந்து க்ரோ ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே நம்பர்ஸில் கிளியராக பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸுமே செம்மையாக கீழே வந்து தான் ட்ரேட் ஆகிட்டு ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து இப்படி பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 45% கிட்ட ஒரு செம்மையான கரெக்ஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் ஒன்று இங்கேயுமே மேக் பண்ணியிருக்கு. அதுவுமே கிளியராக பார்க்கலாம். அண்ட் சேட்டை வந்து நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணுங்கள். இங்கே ஒரு விஷயத்தை இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேருந்து ரெசிஸ்டன்ட் லைனுமே பிரேக் அவுட் பண்ணிட்டு ஓரளவுக்கு மேலே போச்சு. அண்ட் ஓரளவுக்கு மேலே போனாலும் ஒரு நல்ல பெட்டரான வேல்யூ வந்து இங்கே தர முடியல. அண்ட் அகைன் மார்க்கெட்டில் நடந்த ஒரு சில ப்ராப்ளம்ஸ்னால திரும்பவுமே கீழே வந்துச்சு. அண்ட் கீழே வந்தாலுமே இதுவுமே நல்லா கிளியராக பாருங்கள்.
ப்ரீவியஸில் இருக்கிற ரெசிஸ்டன்ஸ் வந்து இப்போ சப்போர்ட் ஆயிருக்கு. அந்த சப்போர்ட்டை பிரேக் அவுட் பண்ணாமல் இப்பயுமே மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கேருந்துமே ஒரு நல்ல பாசிட்டிவான சான்ஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. அண்ட் அது போக கீழே பாட்டம்லேருந்து ஆல்ரெடி எவ்வளோ பர்சன்ட் வந்து இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் அரௌண்ட் வந்து இங்கேயுமே ஒரு 25% ஒரு செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் இங்கே ஆல்ரெடி தந்துருச்சு. அதனால் இங்கேருந்து ஒரு மேசிவான ரிட்டர்ன் படுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எங்கேயுமே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்கையுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்பாக இருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். Next stock Cohance life science company தான். இந்த கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடல் சொல்லவே தேவையில்ல, பேர்லேயே புரிஞ்சிருக்கும். ஃபார்மா செக்டரில் தான் இவங்க பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. 38,000 க்ரோரில் இருக்கிற இதுவுமே ஒரு மிட் கேப் ஸ்டாக் தான். ROCE AND ROE ரெண்டுமே வந்து இங்கே சொல்கிற அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு ஒரு ஆவரேஜாக வந்து இங்கே நம்பர்ஸ் வந்து கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே இங்கே 66% இருக்காங்க. இதை நான் ஃபுல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு நல்ல கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். டிசம்பர் குவார்டர் 2023 வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 60% இங்கே ப்ரமோட்டர்ஸ் வந்து ஹோல்டிங் வச்சுருந்தாங்க. Which means company இது யார் ஓனர் இருக்காங்களோ அவங்க கிட்ட தான் ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து மார்ச் 24ல் இங்கே கிளியராக பார்க்க முடியும். அவங்க கிட்ட இருந்த 10% ஸ்டேக்ஸை வந்து இங்கே மார்க்கெட்டில் வந்து இங்கே மீன்ஸ் சேல் பண்ணாங்க. இதை சேல் பண்ணது எல்லாமே யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இங்கேருந்து அக்யூமுலேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாக வந்து வாங்கவே இல்லை. ஏன்னா ப்ரீவியஸ் குவார்ட்டரில் 10% இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ 2024 மார்ச்சில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 9% இருந்துச்சு. டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் வாங்கியிருந்தாங்க. அண்ட் ஃபைனலாக வந்து பப்ளிக் பார்த்தீங்கன்னா இங்கே 13% 23% சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் இவங்க தான் 10% நீங்கள் ஸ்டேக்ஸ் வந்து பப்ளிக் தான் வாங்கியிருக்காங்க. இது நல்ல கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. பப்ளிக் தான் இங்கே ரொம்ப அதிகமாக வாங்கியிருக்காங்க. அதே வந்து சேமாக பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சியாக 50% அந்த ஸ்டேக்ஸை ஒரு லாஸ்ட் மார்ச் 2025 வரைக்குமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 50% தான் இங்கே ப்ரமோட்டர் ஹோல்டிங்கு இங்கே ஸ்டேக்ஸ் இருந்திருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் வந்து எஃப்ஐஎஸ் பாருங்கள், அவங்களுக்குமே ஒரு கன்சிஸ்டன்சியாக ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து ஒரு 10% ஸ்டேக்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி டிஐஎஸ்மே ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் வந்து ஒரு 15% ஸ்டேக்ஸ் இருக்குன்னு சொல்லலாம். மீதி எல்லா ஸ்டேக்ஸுமே அரௌண்ட் வந்து 22% அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜாக இங்கே பப்ளிக் கிட்டே தான் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற கரண்ட் குவார்ட்டரில் இது நல்ல கிளியராக பார்க்க முடியும். ப்ரொமோட்டர் கிட்ட இங்கே ஆல்மோஸ்ட் வந்து 66% ஒரு செம்மையான அது மேசிவான ஸ்டேக்ஸ் வந்து இங்கே வச்சிருக்காங்க. இந்த நம்பர்ஸும் நல்லா கிளியராக பாருங்கள். நான் திரும்ப உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டிசம்பர் 2023ல் ஒரு 60% ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அதுலேருந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 50% ஸ்டேக் தான் வச்சுருந்தாங்க. Which means அவங்க வெறும் ஜஸ்ட்டு 10% அவங்க ஸ்டேக்ஸ் இருக்குல்ல, அதை மட்டும் தான் இங்கே சேல் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அதே வந்து மார்க்கெட்லேருந்து இங்கே திரும்ப வந்து அக்யூமுலேட் பண்ணும்போது நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். 50% இருந்த ஸ்டேக்ஸ் அவங்க 66% வந்து இங்கே ஸ்டேக்ஸ் வந்து இங்கே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Which means almost வந்து 15% ஸ்டேக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே 15% ஸ்டேக்ஸ் வந்து இங்கே ஆல்மோஸ்ட் வந்து மார்க்கெட்லேருந்து அவங்க பை பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து என்ன கிளியராக புரியுதுன்னா, ப்ரமோட்டர்ஸ்க்கு அவங்க பண்ணுற பிஸ்னஸில் அவங்களுக்கு அதிகமான ட்ரஸ்ட் இருக்குது. அதனால தான் மார்க்கெட்லேருந்து அவங்களுடைய ஷேர்ஸை அவங்களே வந்து பை பண்ணுறாங்க. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். பப்ளிக் கிட்ட ப்ரீவியஸ் குவார்ட்டரில் 22% வச்சு ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 15% தான் இங்கே ஸ்டேக்ஸ் இருக்குது. அண்ட் அதேமாதிரியே எஃப்ஐஎஸ் கிட்டேயுமே 11% இருந்துச்சு, அதுவுமே இங்கே கம்மியாகி ஒரு 7% இருக்குது. அண்ட் டிஐஎஸ் கிட்ட 16% இருந்துச்சு, அதுவுமே இங்கே கம்மியாகி ஒரு 11% தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா ஸ்டேக்ஸுமே இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 1/3 ஆஃப் பார்ட் ஆஃப் போர்ஷன் இல்லாமல் இங்கே ப்ரமோட்டர்ஸ் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு பாசிட்டிவான அட்வான்டேஜ் இங்கே நல்ல கிளியராக இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லுமே எங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்லா கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான ஒரு பிக் ரேலி வந்து கீழே பாட்டிலேருந்து மேலே கிடச்சிச்சு. அண்ட் இந்த ரேலிலையுமே எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் வந்து கிளியராக பார்த்தீங்கன்னா 120% ப்ளஸ் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான ரேலி கிடச்சிச்சு. அண்ட் ரேலி கிடச்சதுக்காக ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே டவுன் ஆச்சு. அண்ட் டவுன் ஆனாலுமே இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ப்ரீவியஸில் இங்கே எங்கேருந்து லோ ஆச்சு பார்த்தீங்கன்னா அந்த லோவை இங்கே பிரேக் அவுட் பண்ணவே இல்லை. அதே ரிட்டர்ன் தான் இந்த கீழே வந்து லோ ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்து அங்கேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு திரும்ப வந்து ஒரு ஹை வச்சுச்சு. அண்ட் ஹை வச்சதுக்கு அடுத்தது ப்ரீவியஸாக இருக்கிற ரெண்டு லோஸ் இருக்கிற அந்த ரெண்டு லோஸையுமே கட் பண்ணாமல் திரும்ப வந்து ஸ்டாக் ப்ரைஸ் திரும்ப அகைன் வந்து அதே லெவலில் தான் வச்சு. அண்ட் அதுக்கடுத்து திரும்பவுமே இங்கே மேலே போயிருக்கும். அண்ட் சேம் டைம் இப்பயுமே பார்த்தீங்கன்னா இதே சேம் ரேஞ்சில் தான் இப்பயுமே ஸ்டாக் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இங்கேயுமே பார்க்க முடியுது. என்னோட பர்சனல் ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கணுன்னா இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்விங் ட்ரேடிங்கில் நீங்களுமே லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் அதிகமாகவே ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த 3 பெஸ்ட்டான செம்மையான ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.